தென்னாடுடைய சிவனே போற்றி. திருச்சிற்றம்பலம். மார்கழி மாதம் பதினேழாவது நாள் திருவெம்பாவை ஒட்டி சில சிந்தனைகளை தொடர்ந்து சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருக்கக்கூடிய வரி என்பது இல்லங்கள் தோறும் எழுந்தருளி என்ற திருவெம்பாவை வரியைத்தான் சிந்திக்க இருக்கின்றோம். முதலாவதாக அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இதில் இப்போது செய்து கொள்ள வரலாம். நம்மளுடைய திருமுறைகளில் ரொம்ப பழமையான திருமுறையாக சொல்லப்படுவது காரைக்கால் அம்மையார் எழுதிய அந்த கோயில் மூத்த திருப்பதிகம் தான். அதில் என்ன சொல்ல வராங்க காரைக்கால் அம்மையார், எங்கே சிவபெருமான் இருக்காருன்னா சுடலை எரியாடுகின்ற இடத்துல சிவபெருமான் இருப்பதாக நம்முடைய காரைக்கால் அம்மையார் சொல்லுகின்றார்கள். அடுத்தபடியாக நம்முடைய மூவர் முதலிகள் என்று சொல்லுகின்ற ஞான சம்பந்தர் பிரமாபுரத்தில் வீற்றிருப்பதாக தொடங்குகின்றார். நாவுக்கரசரோ திருவதிகை அப்படிங்கிற தளத்தில் இருப்பதாக தொடங்குகின்றார். நம்முடைய நம்பியாரூரோ திருநாவலூர் என்ற இடத்துல இருப்பதாக தொடங்குகின்றார். அப்படி மூவர் முதலிகள் எல்லாம் கோயில்களிலே பெருமான் இருப்பதாக சொல்லுகின்றார்கள். காரைக்கால் அம்மையாரோ சுடலை எரியாடுகின்ற இடத்திலே சிவபெருமான் இருக்கின்றான் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் முதன் முதலாக சிவபெருமானை இல்லங்கள் தோறும் எழுந்தருளச் செய்த ஒரு பெரும் பெருமை மணிவாசக பெருமானுக்கே சேரும். மணிவாசகர் என்ன சொல்றாரு, நீ போ நீ கோவிலுக்கு போக தேவையில்லை, உன்னுடைய இல்லத்திற்கே பெருமான் வர காத்திருக்கான். எப்படி வர காத்திருக்கான் அப்படின்னா, அவன் தன்னுடைய தன்னுடைய கருணையின் வடிவமாக இருக்கக்கூடிய அன்னை மீனாட்சியோடு, அன்னை பராசக்தியோடு தம்பதி சமேதனராக ஒவ்வொரு இல்லங்களிலும் எழுந்தருள காத்திருக்கின்றான். அப்படி எழுந்தருள காத்திருக்கக்கூடிய பெருமான் என்ன செய்ய போறான் அப்படின்னு பார்த்தா, அவன் செங்கமல பாதம் தந்தருளும் சேவகனை அப்படின்றான். அவர் தன்னுடைய அருளை அடியவர்களுடைய இல்லத்துல வந்து எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லுகின்ற எஜமானனா இல்லாம தயவு செய்து வாங்கிக்கிறீங்களான்னு கேட்க சேவகனாக வந்து தன்னுடைய தம்பதி சமேதனராக ஒவ்வொரு இல்லங்கள் தோறும் எழுந்தருளுகின்றானாம். நீங்கள் போய் இப்பயும் போய் கதவை திறந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிவபெருமானும் அன்னை பராசக்தியும் உங்களுக்காக காத்திருக்கிறாங்க, அவனுடைய அருளை வழங்குவதற்காக காத்திருக்காங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம், இல்லம் அப்படின்னா என்ன அப்படின்னா, எந்த வீட்டில் கணவன் மனைவி இருவரும் அன்போடும், அவர்கள் இருவரும் அன்போடு இருக்கணும். ரெண்டாவது அவர்கள் அறச்செயல்கள் செய்யணும். அற அப்படி அறச்செயல்கள் செய்ய முடியலன்னா அறத்தை அட்லீஸ்ட் செய்யணும்னு நினைக்கணும். அப்படிப்பட்ட கணவன் மனைவி இருக்கக்கூடிய வீட்டுக்கு பேர் தான் இல்லம்னு. அப்படி உங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு உறவு இருந்தது, நல்ல அன்பும் அறமும் இருந்ததுன்னா உங்கள் இல்லங்களுடைய வாசல்களிலே சிவபெருமான் எழுந்தருளுகின்றான். அவனை வரவேற்க காத்திருங்கள், அறத்தோடு நில்லுங்கள். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். திருச்சிற்றம்பலம்.